ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து குடிநீர் தொடர்பில் பொதுமக்களுக்கு மீண்டும் எச்சரிக்கை. ஜெர்மன் நகரமொன்றில் வாழும் சுமார் பத்தாயிரம் குடிமக்களுக்கு குழாயில் வரும் குடிநீரை பருக வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் விநியோகிக்கும் அமைப்பில் நாச வேலை ஏதேனும் நடந்திருக்கலாம் என்ற அச்சத்தாலேயே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் கொலோன் நகரில் உள்ள விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ தளம் ஒன்றில் ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் பயன்படுத்தும் குழாய் நீர் வேண்டுமென்றே மாசுபடுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் ஏற்பட்டது. ஆகவே குழாய் நீரை குடிக்க வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டதுடன் அந்த இராணுவ தளத்திற்கும் சீல் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த இடத்திற்கு சற்று தொலைவில் உள்ள மெச்சர்னிஸ் நகரில் அமைந்துள்ள இராணுவ தளம் ஒன்றுக்கு தண்ணீர் விநியோகிக்கும் அமைப்பிலும் நாசவேலை ஏதேனும் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. தற்போது சில இடங்களில் குழாய் நீரை அருந்த தடை நீக்கப்பட்டாலும் மக்கள் தண்ணீரை கொதிக்க வைத்து பருகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.